கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள கிராமத்தில் உள்ள அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை ஒன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி வரும் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் நம்ம கற்பொழி வார்த்தை என்னை படம் பிடித்து காட்டுகிறது அறிவோடு வாழ்க்கை நல்ல நாட்களை மாற வேண்டும் வேதத்தை முன்னால் ஒரு கண்ணாடி மாறி என் சுவாபத்தை அப்படியே காட்டிடும் அண்டவர் விஸ் மற்றவர்கள் பார்க்கும்போது சிலர் ஏன் சோறு பார்க்கிங்க ஏன் கவலையாக இருக்குன்னு கேட்டுறாங்க இல்லை நல்லா தானே இருக்கிறேங்கிறோம் இல்லை அவங்களுக்கு தெரியுது நான் கேட்குறேன் சாதாரணமான ஒரு மனிதர்கள் நம்மை கண்டுபிடிக்கிறார்களே வேதத்தை முன்னால் நிறுத்துங்க வேதம் மூளை காட்டித்தரும் வீடுகளிலே நாம் நம்ம ரீஃப்ரெஷ் பண்றதுக்காக சில கண்ணாடிகளை மாட்டி வைத்திருப்போம் அதில் போய் இன்னொன்று களைப்பாக இருக்கும் நம்ம ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு கல்னால் அடிச்சோன்னே நமக்குள்ளே திருப்தி வந்துடுறேன் இப்போ க்ளியராக இருக்கிறேன் டாய்டர்லாம் போயிட்டுங்க இனத்தில் வந்துருக்கிறோம் உடைய ஆவிக்குறி வாழ்க்கை படம் பிடித்து காட்ட ஒரு கேமரா மாதிரி பயம் ஆட்டவருக்கு ஸ்தோத்திரம் ஒரு முறை அந்த கேமராவே ரொம்ப ரேர் அரிதான நாட்கள் சின்ன பையனா இருக்கிற மாதிரி கேமரானா அவங்க பெரிய பணக்காரங்க கேமராலாம் வச்சுருக்காங்க இன்னும் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா செல்ஃபோன்லேயும் கேமரா இருக்கு வேடிக்கையாக இருக்கு அப்போ ஃபிலிம் ரோல் போட்டு தான் எடுப்பாங்க ஒரு முறை ஒரு சுவிசேஷகர் தன்னுடைய நண்பர்கள் கூட ஒரு சுற்றுலா தலத்துக்கு போயிருந்தார் அப்போ ஆங்காங்கே குழுவினர்கள் நின்று கொண்டிருந்தார்கள் ஃபோட்டோ எடுத்து கொண்டிருந்தார்கள் சில வாலிபர்கள் வந்து இவரை பார்த்து இவரிடத்தில் வந்து கேட்டார்கள் உங்கள் பையில் இருக்கிறது என்ன கேமரா தானே வச்சுருக்கீங்க லெதர் பையில் எங்கே ஒரு ஃபோட்டோ அணுங்களேன் ஆர்வமாக கேட்டாங்க நான் கேமரா தான் வச்சுருக்கேன் உட்காருங்க நான் உங்களுக்கு காட்டலன்னு சொல்லி அவர் தன்னுடைய பையிலிருந்து பைபிள் எடுத்து ரோமர் மூன்றாம் வந்து யாரும் பத்துலேருந்து இருபத்தி மூன்று வரை வாசித்தார் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி அப்படின்னு சொல்லி மனிதனை குறித்து எல்லா காரியத்தையும் எழுதியிருக்கிற அந்த வாசித்து காட்டி இது ஒரு மனிதனை கேமரா மாதிரி படம் பிடிக்கணும் சொல்லி ஏசு கிறிஸ்துவை குறித்து தெளிவாய் பிரசங்கித்தார் ஆண்டவர் நல்லவர் இந்த ரோமர் மூன்றாம் அறுபத்திலிருந்து இருபத்தி மூணு வாசித்து அதுக்கு விளக்கம் கொடுத்து மனிதன் யார் என்கிற அவனுடைய அக்கிரமம் எப்படிப்பட்டது அவனுடைய பாவம் எப்படிப்பட்டது இப்படிப்பட்டவனாக இருக்கிறான் பாருங்க அந்த கேமரா உங்களை படம் பிடித்து காட்டுகிறது என்று அழகான ஒரு சுவிசேஷம் சொன்னார் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஆனவருக்கு இபேஸ் ரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம் மறித்தவர்களாயிருக்கிற உங்களை அவர் உயிர்ப்பித்தார் அது அலுவையா அக்கிரமத்திலும் பாவத்திலும் இருந்த உங்களையும் அவர் உயிர்ப்பித்தார் ஒரு காலத்தில் அக்கிரமத்தில் இருந்தும் ஆண்ட உங்களை கண்டுபிடித்தார் என் பாவத்தை மன்னியம் என்று சொல்லும்போது அவரை மன்னித்து எல்லா நியமிக்கும் நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நீதி உண்மை உணவமாக இருந்தார் ஏசு கிறிஸ்து ரத்தம் சகல நம்மை கலைவி சுத்திகரிக்கும் தெரியல நினைக்க கூடாது அவருக்கு முன்னால் அத்தனை நிர்வாணம் வெளியங்கமாக இருக்கிறது இன்னைக்கு பாருங்க வீடுகளிலே தோட்டங்களிலே ஃபேக்டரியில கடைகளிலே ரோடுகளிலே சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க ஒரு சின்ன பிரச பிரச்சனைனா பார்க்குறாங்க ஈஸியா குற்றங்களை கவனிக்கிறீங்களா சில இடத்துல சிசிடிவி கேமரா வெளியே தெரியும் சில முக்கியமான அலுவலங்களில் ரகசியமாக இருக்கும் அது அப்படியே நம்மளை கேமராவாக படம் முடிச்சிடும் இல்லை கவனிங்க அடிக்கடி பைபிளை வாசிங்க அது உங்களுக்கு காட்டி கொடுக்கும் உங்கள் சுவாபங்களை மாற்றும் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அவர் இல்லை வாசிங்கள் நேசிகள் அந்த கத்துடைய வார்த்தையை முந்தான நிறுத்துங்கள் அது உங்களுக்கு சுவாபத்தை காட்டி தரும் அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்ட ஆண்டவரேன்னு சொல்லுங்கள் ஆண்டவரே பாவத்த மனிதன்னு நீங்கள் சொல்லுவீங்க கத்த பரிசுத்தமாக்குவார் வசனம் உங்களுக்கு சுட்டி காட்டும் அதை உங்களை படம் பிடித்து காட்டும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் வாழ்வீர்கள் ஜபிக்கலாமா பரலோக தகப்பனே வேதத்தை முன்னிறுத்தி வாழ்வை சரி பண்ணுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும் நன்மையும் கிருமை மூளைகளை தொடரட்டும் இருதயத்தின் காலத்திலிருந்து ஆசீர்வதிக்கிறேன் பெரிய காரங்களை கத்தச்சு நாமத்தில் ஜபம் கேளுப்பிதாவே ஆமை ஆமை நாளை உங்களை சிந்திக்கிறேன்